கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஜோசியக்காரங்கிட்ட போயிட்டு ஜோசியம் கேட்போம், என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்ன்ட்டு. அந்த ஜோசிக்காரன் என்ன நினச்சிப்பான்னா, அந்த பொண்ணுக்கு 19 வயசு பொழுகுது. ஏன்னா இவங்க போனவங்க வந்து நல்லா மேக்கப்லாம் பண்ணி பட்டிட்டிங்கிறீங்களாம் பண்ணி போயிருப்பாங்களா, 30 வயசு இருக்கும். அவன் ஒரு கணக்கு போடுவான், 15 வயசில் பார்த்தா கூட 15 வயசு தானே இருக்க முடியும். நம்ம தப்பாக போனால் கூட 40 வயசுனா கூட 20 வயசில் பார்த்தா 20 வயசு தானே இருக்கும். புள்ளி சின்ன வயசாக தான் இருக்கும், கூடி சீக்கிரம் ஆகிடுமான்னுவாங்க. என்னங்க கூடி சீக்கிரம் ஆகிடும், வருது வயசு 40ன்னுவாங்க. என்ன கேட்கல நீங்கள் ஜோசிக்காரர்கிட்ட, என்ன டீட்டெயில் பண்ணல. அவர் 10 ரூபா வாங்கணுன்னா அவர் உடனே ஆரம்பிச்சிடுவார். ஏன்னா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறார். நல்லா இருக்கும், உனக்கு 6 மாதத்துல சரியாக போயிடும், ராகு அங்கே இருக்கிறான், கேது எங்கே இருக்கிறான், சனி எங்கே இருக்கிறான், சுக்கிரன் எங்கே இருக்கிறான், உனக்கு இது மாதிரி கட்டத்தில் இது மாதிரிலாம் இருக்குது, அதனால் உனக்கு இப்படி ஆகிட்டு. நானா ஜோசிக்காரனாயா? குண்டலினி எங்கே கற்றுக்கினா என்ன ஆச்சு? உடம்பு என்ன சரியில்லை, ஏன் ஏறல? அது உடம்பு சரியாக எப்படி ஆகும்? புரியுதா? இதை சொன்னால் தான் நான் என்ன பண்ண முடியும்? சரி சொல்ல முடியும். விட்டுவிட்டு குண்டலினி எழும்புறதுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகிறதுனால எதனா ஆகும் பண்ண, நானா பாவம் பண்ணேன்
பைல்ஸ் பிரச்சனை இல்லைனாக்கா
அந்த மாதிரி எதனா சொல்லணையா?
அது மாதிரி
எனக்கு வந்து மூலம் பௌத்திரம் இது இருக்குது, சூத்தில் கட்டி வந்துட்டுக்குது, உட்காரத்துல பிரச்சனை, இதெல்லாம் சொன்னால் தப்பு கிடையாது.
அப்படியே ஒரு பிரச்சனை.
குண்டலினின்னா முதல்ல என்ன, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். குண்டலினி வீடியோ தனியாக பாருங்க. குண்டலினின்னா என்ன பார்த்துக்கிறீங்களா? என்னுடைய வீடியோ அதை பார்த்துக்கிறீங்க.
ஆ
குண்டலினி ஒன்று இருக்குது, உள்ளே வளரும். இப்போ மூலன்றது கீழே வந்து கட்டி ஆயிடுச்சு. கவனம் எங்கே இருக்கும்? மூலத்தில் இருக்கும். ஏன் வந்தது மூலம்? ஏன் வந்தது?
உணவு.
பாரம்பரிய வியாதி ஒன்று இருக்குது. மூலம் பௌத்திரம் சில பேருக்கு பாரம்பரியமாக வரும். 35-40 வயசானாக்கா மூலம் வந்து அந்த அந்த மூணு வாழ்வு இருக்குது, அந்த வாழ்வு கெட்டு போயிடும். அவங்க ஹெரிடிட்டியாக அந்த உடம்பே அப்படியே ஆயின்னு இருக்கும். சில பேர் காரம் அதிகமாக சாப்பிட்றது, சரக்கு அடிக்கிற பேரில் சைடிஷை நிறைய அமிடுவானுங்க காரஞ்சாரமாக. 2 மிளகா வச்சா தான் கிக்காக இருக்கும் அப்படின்லாம். அதுக்கு மறுநாள் காலையில் போகும்போது அந்த துருவத்தில் வந்து ஓட்டை வந்து வெளியே வந்து தொங்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். சாப்பாட்டு உணவு ஒழுக்கத்தில் சரியில்லை, அதை சரி பண்ணால் சரியாயிட்டு போகுது. இதுதான் பிரச்சனை. உடம்பு சரியில்லைன்றது உடம்பு சரியில்லை, உடலில் ஏதோ தப்பு இருக்குது. மருத்துவங்கள்லாம் வந்துட்டாங்க, மருத்துவம் வளர்ந்துச்சு. எந்த மருத்துவமும் நிறைய மருத்துவ முறையில் அதை சரி பண்ண முடியும். நாங்கள் அங்கே ஸ்டிக்கர் ஒரு ஒட்டி வச்சிருப்போம், மூலம் பௌத்திரம் வியாதிங்களுக்கு பார்க்கத்துன்ட்டு. டாக்டருங்கெல்லாம் இருக்கிறாங்க, எம்பிபிஎஸ்லாம் படிச்சவங்களாம் இருக்கிறாங்க. உடல் முழுசுமே ஆராய்ச்சி பண்ணி முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆர்டிஃபிஷியலாக வைக்க முடியும்னாலாம் ஆயிடுச்சு. அந்த இடத்துல முட்டி கட்டிட்டு முட்டி வைக்கிற மாதிரிலாம் அந்த இடத்துல அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டாங்க. ரேசர் கட்டிங் பண்ணுறது, வேர் வரைக்கும் எடுக்கிறது, வேர் சிகிச்சை பண்ணுறது, இல்லை மருந்து கொடுக்குறது, அதுக்கான ஆயில் சாப்பிட்றது, எண்ணெய் விட்டு மனம் கழிக்கிறது பண்ணுறது தனியாக செய்யுது.
நீங்கள் எந்த மாதிரி பயிற்சி எங்கே கற்றுக்கினீங்கன்னு எனக்கு தெரியாது, சொல்கிறேன். அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த மூலம் வந்துச்சு, நான் சாப்பிட்ற உணவு தப்பாக இருக்குது, உணவு முறையை மாற்றணும் தானே, மாற்றினா சரியாயிடும். சரியான பயிற்சி திரும்ப செய்யலாம், அவ்வளோதானே. அதிகபட்சமாக ஒரு வியாதியை நீங்கள் 40 நாள் வரைக்கும் வச்சுருக்க வேண்டியது இல்லை. அதிகபட்சமாக 40 நாளுக்குள்ளே எந்த வியாதியுமே க்யூரபிள் தான், சரி பண்ண முடியும். மூளைக்கே ஸ்டெட் வைக்க முடியும்னு வச்சுக்கிறாங்க. உங்கள் லைன்லேயே ஒருத்தர் இருக்கிறாரு, மூளையில் பிளாக் இருக்குதுன்றதுனால வேண்டி மூளையில் கூட ஸ்டெட் வைக்க முடியும், ஹார்ட்டில் வைக்கிறது இல்லை, மூளைக்கு போகிற விசிலில் கூட. நம்ம அண்ணன் சத்குருஜி சைடில் ஒன்று பண்ணிட்டாங்கன்னார்ல, கூட்டு கழட்டி ஓப்பன் பண்ணி அமைச்சிக்கிறாங்க. அவர் குடில் நியமி தானே இருக்கான். அதனால் உடல் பிரச்சனைன்னா உடம்பை சரியாக்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. நான் பயிற்சி பண்ணுறேன், அது நல்லா தான் ஆகிடும், நீயாவே கற்பனை பண்ணிக்கூடாது. உடல் ஒத்துக்கணும் தானே. ஊந்து அடிபட்டுச்சு, தையல் போடணும், அது மாதிரி உள்ள ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, சரி பண்ணிவிடுங்க, ஈஸி. உணவு ஒழுக்கத்தை ஒழுங்காக இருங்க, சரியாயிடும். குண்டலினிக்கும் உடலில் வர வியாதிகளுக்கும் சம்மந்தம் இல்லை, சரியா? அதுக்கு எழும்பிச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, முடிஞ்சிச்சு உங்களுக்கு. எனக்கு நெத்தியெல்லாம் துடிப்பு வந்துச்சுங்க, நான் இப்படி ஆயிடுச்சுன்னா அப்புறமா மூலம்லாம் வந்து உனக்கு ஒன்றும் கிடையாது, அதான் முடிஞ்சிச்சு, அதை மேலே வந்துச்சு, அது பிரச்சனை கிடையாது. பயிற்சி திரும்ப நீங்கள் அப்படியே பண்ணியே இருக்க வேண்டியது தான். இதை நீங்கள் வேறு மாதிரி உணவு தான் சரி பண்ணணும். நான் என்ன இருந்தாலும் கறி தான் சாப்பிடுவேன், ஜீரணமாகாத பொருளை சாப்பிடக்கூடாது. கறி சாப்பிட்றது தப்பு கிடையாது, உங்களுக்கு தான். இது போய் ஒன்று பத்தியா இப்படி சொல்கிற பத்தியா, ஐயா பத்தியா சொல்கிற பத்தியா, அது போஸ்காரு நான் ஒன்றும் செய்ய முடியாது, ஆபத்தானவன் நான். யாருன்னா என்ன சொன்னால் பற்றியா அவ்வளோ அசிங்கமாக பேசுகிற பற்றியா, நான் அவ்வளோ நல்லது பேசியிருப்பேன். சத்சங்கத்தில் 2 வார்த்தை மட்டும் கட் பண்ணி வச்சுன்னு இருப்பேன், யாருக்கு தெரியும்? அது மட்டும்தான் எக்கோ ஆகினே இருக்கும். அதனால் எல்லா வியாதியும் என்ன தான் பண்ணலாம். துத்தி நல்லா விளக்கெண்ணெயில் போட்டு வதக்கி இடித்து சாப்பிட்லாம் வெறும் வயிற்றுல. துத்தி கீரை இருக்குது இல்லை, விளக்கெண்ணெயில் வதக்கி இடித்து உண்டை பண்ணி மாத்திரை மாதிரி மிழுங்கிக்கலாம், மருந்தே இல்லாமல் நல்லாயிடும். 3 நாள் காரம் இல்லாமல் கொஞ்சம் நாளைக்கு 3 நாளைக்கு இந்த மருந்தை சாப்பிட்டேன்னா சரியாயிடும். இந்த மருத்துவமே தேவையில்லை உண்மையாக. ஒரு சாதாரணமாக இல்லை, நான் மருத்துவனா எடுத்துக்கலாம், நான் தான் மருத்துவர், நான் மருத்துவர் கிடையாது, சும்மா ஒரு ஆலோசனை சொல்கிறேன். மருந்தாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் நினச்சா நல்லாயிடும். அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும், புரியுதா? பார்த்தேன் காரமாக இருந்தது, பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க, ஆமாம் ஒரு பகோடா தானேன்னு மீங்கண்ணே, நான் என்ன பண்ண முடியும்? விஷம் கொஞ்சம் தான் உனக்கு விஷம், அவங்களாம் சாப்பிட்றாங்களே, அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு பிரச்சனை, புரியுதா? அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்க பேசுகிற மாதிரி அவங்க வாழ்கிற மாதிரி நம்ம வாழக்கூடாது. நமக்கு என்ன பிரச்சனை? நம்மளால் ஓட முடிஞ்சால் தான் நம்ம என்ன ஓடணும், நம்மளால் ஓட முடியலன்னா எல்லாம் ஓடுறாங்க, நம்ம என்ன பண்ணக்கூடாது? புரிஞ்சிச்சா? நம்மன்னா நான் சொல்கிறது, நான் உங்களுக்காக உங்கள் கூட வரேன் நான். அப்போ நான் தான் சரி பண்ணிக்கணும். நம்ம மருந்து கம்மியாக சாப்பிட்லாம். அது மாத்திரை கூட சில நேரத்தில் அதிகமாகிடும். மாத்திரையே புண்ணு அதிகமாக்கும் சில நேரம்லாம். சில டாக்டருங்கெல்லாம் மோசமானவங்களாங்கிறாங்க. சுகர் வரணும், வியாதி வரணும், இவன் வந்து சப்ஜெக்டாக இருக்கணும், டக்குன்னு இவனுக்கு நல்லா ஆகிடக்கூடாது. ஆமாம், ஓகே, கூட இதை சேர்ந்து சாப்பிடுங்க, இதை சேர்ந்து சாப்பிடுங்கன்னு எழுதி கொடுப்பாரு. நீ மீன் தான் இருப்ப, அது நல்லாவே ஆகாது. ஏன் நல்லா ஆகக்கூடாதுன்னு வரம் வேண்டிக்கிறவங்களாங்கிறான். இந்த சுடுகாட்டில் வெட்டியாக இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவர் எப்படி வேண்டிப்பார்? இன்னைக்கு ஒரு பணமும் வரக்கூடாது, ஊரில் எவனும் சாப்பிடாது நான் வேண்டிப்பார். டாக்டருக்கு என்ன வாங்கிட்டு இருக்கிறாங்க? புரிஞ்சிச்சா? தப்பு ரைட்டும் கலந்துருக்குது. நான் எல்லா டாக்டரையும் சொல்லலை, ஆனால் எல்லா டாக்டரும் நல்லவங்க இல்லை கெட்டவங்களும் சொல்ல முடியாது. நம்ம தான் உஷாராகணும். பிரச்சனை டாக்டர் இது இல்லை, யாருதே? ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூகுளில் போய் மருந்து கொடுத்தானா பார்க்கணும், செக் பண்ணி இந்த மருந்து சைடு எஃபெக்ட் இருக்குதான்னு. இருக்குதா இல்லையா? வந்துச்சா இல்லையா? தகவல் தான் உனக்கு கிடைக்குது தானே. அந்த மாத்திரையை ஸ்கேன் பண்ணாவே இப்போ தான் வந்துச்சு, கூகுள் லென்ஸ் எல்லாம் வந்துச்சா இல்லையா? போட்டு என்ன பண்ணுங்க, பார்த்துட்டு கிராஸ் எக்ஸாமினே பாருங்கள். ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டரை போய் பாருங்கள். ஏன்னா டாக்டருக்கு டாக்டர் திருநாங்கிறான். ரெண்டு டாக்டர் பார்த்தா உனக்கே முடிவு வந்துடுவேன். இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னு ரெண்டு கல்லில் போய் வாங்குறல்ல. இப்போ இந்த கல்லை போய் விசாரிச்சுட்டு இந்த கம்பி எவ்வளோங்க, அந்த ஒரு கம்பி வாங்க போகிறேன்னா அவருக்கு சரத்குமார் காமிச்சாருன்னா வாங்கிடுவே என்ன? அவர் ராடு சின்னது வச்சுன்னு காமிச்சிக்கிறாரு. நீ எவ்வளோ பேச வாங்க போகிற? ஒரு பில்டிங் வாங்க போகிற, ஒரு டிஎம்டி கம்பெனியில் எவ்வளோண்டு வச்சுன்னு காமிச்சிடுவார். அவருக்குன்னா வந்து அவர் வீடு அதே கட்டியிருப்பார். முதல்ல அவர் வீடு கட்டியிருப்பார். முதல்ல அவர் கம்பி பற்றி தெரியுமா அவருக்கு? சும்மா பேண்ட் ஷர்ட் போட்டு வந்து என்ன சொல்லிட்டு போகிறாரு? அபிதான் தமன்னா சீட்டாருனா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பிடிச்சின்னு கேட்டுக்கிறாங்க. துட்டு கொடுத்தா எதை வேணா ஆட்டு போவா, நீ என்ன பண்ண போகிற? இந்த மாதிரி விளம்பரத்துக்கு வந்தவங்களை பார்த்து வேஸ்ட்டாக பண்ணது யார் தப்பு? ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் பாரு, யோசி. ஏன்னா யாரும் எல்லாருமே நம்ம பார்த்தா அவங்க சந்தேகம் பண்ணோம். யாரும் எல்லாம் மூஞ்சிங்களும் நல்லா வச்சுக்கிறானுங்க. யாரும் நல்லவங்க நம்ப முடியுது நமக்கு? நம்ப முடியுதே. ஏன் பூரா பையனை சுற்றி ஏமாத்துறவனாங்கிறான். என்ன பண்ண ஒரு முறைக்கு நீ கேளுங்கன்ற நான், நீ அம்மா நீ நல்லவளா, உன்னை நம்பி பழகலாமா? நான் உன்னை கூட கட்டி பிடிச்சி விஷயம் போது வீடு கீடு எடுத்துருவியா? கேமரா கேமரா எங்கன்னா சைடில் வச்சுட்டு காட்டலான்னு இருக்கிறியான்னா, இல்லை என்ன மாதிரி ஆளாக ஆகிடுங்க நீங்கள். நான் எல்லாம் பண்ண விடான்ட்டு என்ன பண்ண மாட்டான். என்னங்க வீடு ஏற்றுக்கிறீங்க, என்கிட்டயே கொடுத்து நல்லா எடுத்துருப்பேன்ல, என்னங்க ஆங்கிள் சரி கிடையாது, எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்காம எங்கெங்கே வச்சு உள்ளே விட்டது நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் போச்சுன்ட்டு? பிஸ்டன் எப்படி வேலை செய்யுது என்ன பண்ணிடலாம். புரியுதா? ஒன்று கிளியராக நான் கெட்டவன் தான் முடிவுக்கு வந்துரு, மூலம் போயிடுமா போகாதா? தப்பு கிடையாது ராஜா. இப்போ என்கிட்ட சொன்னதுனால உனக்கு துத்தின்னு ஒரு எண்ணெய் அது மாதிரிலாம் வருது இல்லை. எப்பவுமே அது மாதிரி பேச கற்றுங்க. இன்னும் ஜோசிக்காரங்கிட்ட கேட்குற மாதிரியே கேட்குறீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன் சார், எனக்கு அது ஆகுமா இது ஆகுமா, என்ன நல்லா ஆகிடுவேன்னா? முதல்ல நல்லா தானே இருக்கிற, எங்கே நல்லா ஆகிடுவேன்னான்னு கேட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் சொல்லணும், எனக்கு சூத்தில் கட்டி வந்துச்சு சார் நல்லா ஆகிடுமா? அமுக்கி அந்த சோறு வர வரைக்கும் அமுக்குறா, வெளியே வந்துச்சுன்னா நல்லா ஆகிடுவேன். தடி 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 பார்த்தா நான் அவன் கட்டிய நல்லா அது மேலே சோப்பு போடுறா, சுண்ணாம்பு போடுறா, தடவுடா, கட்டி போத்துரும், அமுகுடா, சோறோட வெளியே வந்துடும், நல்லா ஆகிடுவேன். அவள் தான் கட்டி நல்லா ஆகிட்டோம். விட்டுட்டு அது எப்போ நல்லா ஆகும்னு கேட்டால் நானாக பண்ணுறது? அது எப்போ நல்லா ஆகிடும்? நான் ஒன்று நல்லவனாச்சே, நான் சீக்கிரமாக நல்லா ஆகிடுவேன். நான் சொல்கிற சீக்கிரம் 10 வருஷமாக இருக்கும். சொல்லியிருந்தேன்னா 10 நாளில் போயிருக்கோம். புரியுது என்ன சொல்கிறேன்னு? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.